மீன ராசி வந்து ஸ்ட்ராட்டஜியில் ராஜாங்க, ராஜா ராணி. மீன ராசி உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர் அமைஞ்சிட்டாங்கன்னா, ஏன்னா குரு பகவான் நம்மளை பார்த்துட்ருக்காரு, அதனால் ஆக்சுவலி ஜாக்பாட் ராசி. பட் சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டுட்ருப்போம். அந்த மூணாம் வீட்டு சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும். அதை அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தெய்வ வழிபாடுகள் சொல்லணும், வீடியோ ஃபுல்லாக கவனிங்க. அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம ஜெயிச்சிடலாம். நான்காம் வீடு சூப்பராக இருக்குங்க. வண்டி வாகனம் எதனா வாங்கணும், வீடு வாங்கணும், நிலத்தில் எதனா இன்வெஸ்ட் பண்ணணும், ஸ்டாக் மார்க்கெட் நகைலாம் வாங்கணும்னா இன்வெஸ்டிங்க்கு இது ஒரு சூ ரொம்ப சூப்பரான டைம். அதுவும் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டைம். இப்போ டிஜிட்டல் கோல்டெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் நீங்கள் பண்ணணும்லாம் பண்ணலாம். மனக்குழப்பங்கள் இருந்ததெல்லாம் ரொம்ப கம்மியாகும். இப்போ குடும்பத்தில் சந்தோஷம் வரும். சரி, நம்ம கஷ்டப்பட்டாலும் குடும்பத்தில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வந்துடும். ஸோ அந்த குடும்ப சந்தோஷம் இருக்கும். நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. வாய் நடந்து தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இதுக்கான தீர்வுனா தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ப்ரமோஷன் வரலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸில் நிறைய பாலிடிக்ஸ் போகுது, நல்லாவே தெரியும். ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி டாக்குமெண்டேஷன். நீங்கள் போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக ப்ராஃபிட் வரும். Stock market, chit fund, new இயருக்கு கிறிஸ்மஸ் சிட் ஃபண்ட் போட்டால் ப்ராஃபிட் வரும். பன்னெண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால, குரு பகவான் பார்க்கறதுனால சுப விரயம் கண்டிப்பாக வரும். அந்த ப்ராஃபிட்டை எடுத்து நல்ல விஷயம் வீடு, வண்டி, வாகனம்ல போட்டுட்டு உக்காந்துட்டிங்கன்னா காசு தப்பிச்சுக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Bhakthi info tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். நம்ம கார்த்திகை மாதம் பார்க்க போகிறோம். அதாவது இருக்கிற மாதத்துலேயே ரொம்ப பியூரஸ்ட்டு மாதம். அது இந்த வருஷம் இருக்க கார்த்திகை மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா நம்ம ஜாக்பாட் ராசின்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து ஒரு மூணு நாலு ராசி சொல்லுவோம். இந்த தடவை அப்படி இல்லை, ஒரு ஆறு ஏழு ராசி வருது. என்ன விஷயம்னா குரு வக்ர பயிற்சி நடக்குது, குரு அதிசாரம் நடந்தது, சரிங்களா? இப்போ வந்து வக்ர பயிற்சி, அதாவது நம்ம வந்து கடகத்துலேருந்து திருப்பியும் பின்னோக்கி மீனமுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கார். இந்த கார்த்திகை மாதத்தை கடகத்துலேருந்து முழுசாக மிதுனத்துக்கு மாறிட்டு இருக்காரு. அதனால் என்னென்ன பலன்கள் எல்லாம் மாறப்போகுது நல்லதாக. ஏன்னா குரு பகவான் எந்த வீட்டுக்கு போனாலும் நம்மளுக்கு நல்லதான் செய்ய போகிறார். ஸோ என்னென்ன நல்ல பலன்கள்லாம் மாறப்போகுது இதை ஒன்று பார்த்துடலாம். இன்னொன்று, இந்த மாதம் ஏகப்பட்ட பண்டிகை, கார்த்திகை தீபம் வருது. நம்ம வந்து ஐயப்ப சாமிக்கு மாலை போடுவோம். ஸோ அடுத்து மார்கழிக்கு ரெடி ஆகும். அதனால் இந்த மாதம் வந்து கோலாகலம். அந்த திருவண்ணாமலையில் பத்து நாள் ஃபங்க்ஷன். திருவண்ணாமலையில் ஃபங்க்ஷனாக தமிழர்கள் எங்கே இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே ஃபங்க்ஷன். ஸோ அதை பற்றி அது எல்லாமே நம்ம இந்த இந்த கார்த்திகை மாத பலன்களில் பார்க்க போகிறோம். ஸோ பொறுமையாக இருந்து முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. meenam, அதாவது ஒரு குருவோட வீடு இது, சரிங்களா? அவங்க வந்து இயற்கையாகவே நல்லபடியாக அட்வைஸ் பண்ணுவாங்க. அதாவது சில பேர் அட்வைஸ் பண்ண நம்மளுக்கு கடுப்பாக இருக்கும். meenam அப்படி இல்லை, பொறுமையாக கரெக்டாக அட்வைஸ் பண்ணுவாங்க. மீன ராசி வந்து ஸ்ட்ராட்டஜியில் ராஜாங்க, ராஜா ராணி. மீன ராசி உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர் அமைஞ்சிட்டாங்கன்னா உங்களை காப்பாற்றிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு ராஜகுரு மாதிரி அவங்க கூட இருப்பாங்க. அந்த meenam ராசிக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். சனி பயிற்சி நடந்துகிட்ருக்கு. ஒரு மூணு வருஷமாகவே உருட்டி புரட்டி எடுத்துகிட்டு இருக்கு. அதான் கடைசி ஆறு மாதம்லாம் வச்சு செஞ்சிட்ருக்காரு ஆண்டவன். புரியுது. ஒரு உண்மையை சொல்லட்டுமா, நம்ம ஆக்சுவலாக ஜாக்பாட் ராசி. ஏன்னா குரு பகவான் நம்மளை பார்த்துட்ருக்காரு. அதனால் ஆக்சுவலி ஜாக்பாட் ராசி. பட் சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஆனால் இது வந்து தீர்வுன்னு இதை தப்பிக்க நிறைய தீர்வுகள் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? மெயினாக நீங்கள் எல்லாத்துலேயும் டாக்குமெண்டேஷனில் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்குறது வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது கொடுக்குறது, டாக்குமெண்டேஷனில் கவனம் வந்தாலே நீங்கள் ஃபஸ்ட்டு ஜெயிச்சிடலாம். கையில் பணம் வரும், பணம் தங்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். பொறுமையாக இருங்க. உங்களுடைய பாசிட்டிவ் வந்து பொறுமை. அந்த பொறுமையை காத்துருங்க. நீங்கள் நீங்கள் செய்கிற நல்லது செஞ்சுட்டே வாங்க, அதுவே ஆண்டவன் உங்களை மேலே மேலே தூக்கிட்டு வருவார். அண்டு உங்களுக்கு வந்து இந்த காம்படிஷனும் நல்லபடியாக இருக்குது. எக்ஸாம்ஸ் எழுதுகிற குழந்தைங்க, ஜ ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க இவங்களாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா அந்த மூணாம் வீட்டு சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும். அதை அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தெய்வ வழிபாடுகள் சொல்லணும், வீடியோ ஃபுல்லாக கவனிங்க. அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம ஜெயிச்சிடலாம். ஓகே, நான்காம் வீடு சூப்பராக இருக்குங்க. வண்டி வாகனம் எதனா வாங்கணும், வீடு வாங்கணும், நிலத்தில் எதனா இன்வெஸ்ட் பண்ணணும், ஸ்டாக் மார்க்கெட் நகைலாம் வாங்கணும்னா இன்வெஸ்டிங்க்கு இது ஒரு சூ ரொம்ப சூப்பரான டைம். அதுவும் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டைம். இப்போ டிஜிட்டல் கோல்டெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் நீங்கள் பண்ணணும்லாம் பண்ணலாம். ஆனால் டாக்குமெண்டேஷன் முக்கியம். அதுதான் உங்களுக்கு உங்களுக்கு தாரக மந்திரம் வந்து டாக்குமெண்டேஷன். நீங்கள் டிஜிட்டல் கோல்டு வாங்கினா கூட டாக்குமெண்டேஷன் முக்கியம், அதை நீங்கள் வின் பண்ணிடலாம். ஐந்தாம் வீடு சூப்பராக இருக்குது. மனக்குழப்பங்கள் இருந்ததெல்லாம் ரொம்ப கம்மியாகும். இப்போ குடும்பத்தில் சந்தோஷம் வரும். சரி, நம்ம கஷ்டப்பட்டாலும் குடும்பத்தில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வந்துடும். ஸோ அந்த குடும்ப சந்தோஷம் இருக்கும். நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஏன்னா இப்போ இந்த கார்த்திகை மாதம்லாம், கார்த்திகை மாதம்ன்றது பெரிய பண்டிகைங்க, சின்ன பண்டிகை இல்லை. இது வந்து தமிழர்களுக்கு மெயினாக பொங்கலும் கார்த்திகை தீபம் தான். இது பெரிய பண்டிகை. இந்த பண்டிகை பற்றி ஒரு இன்டர்வியூ தவிர அதை ஃபுல்லாக பாருங்கள். அந்த பண்டிகைக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக வேலை செய்யும். குலதெய்வம் கோயில் போங்க, பக்கத்தில் இருக்க கோயில் போங்க. ஏன்னா அதோட எனர்ஜி சர்க்கிள் உள்ள தான் நம்ம இருக்கோம். பக்கத்தில் இருக்க கோயில் போங்க. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வ கோயில் போங்க. சரிங்களா? குடும்பத்தோடு போங்க, பிள்ளை குட்டிங்களோட போங்க. அந்த சந்தோஷம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அந்த சந்தோஷம் காலத்துக்கும் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். சரியா? நல்லது நடக்கும். உடல் உபாதைகளில் கவனமாக இருங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கார். முக்கியமாக மனக்குழப்பங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. வாய் நடந்து தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும்.
இதுக்கான தீர்வுனா கருப்பு உளுந்து அதை எடுத்து அரைச்சி அதை தேய்ச்சி குளிக்கலாம். அது ரொம்ப குளுமையாக்கிடும், அதனால் கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சி குளிக்கலாம். அருகம்பில் பவுடர் தண்ணியில் கலந்து குளிக்கலாம். இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் நிறைய நம்ம கிளாஸை நடத்திட்டுருக்கோம். தன ஆகர்ஷணம்ன்ற வகுப்பில் கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டிலேருந்தே என்ன பரிகாரம் பண்ணலான்னு சொல்லித்தரேன். அது தாக்கத்துலேருந்து நம்மளை காப்பாற்ற நிறைய நம்மளுக்கு வந்து உபயோகப்படும். இப்போ மலேசியாவில் கூட அந்த ட்ரைனிங் எடுக்க போகிறோம். ஸோ இந்தியா மக்கள் நீங்களும் இது கான்டாக்ட் பண்ணலாம். கடன் கடன் கொடுக்கறது வாங்குறது அதிகமாகும். கடன் உங்களுக்கு தரேன்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கி ஆப்லாம் வந்துடுச்சு. கிறிஸ்மஸ் நியூ இயர்க்குலாம் நிறைய வரும். தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்கள், இல்லைன்னா தேவையில்லாமல் உள்ளே போய் மாட்டிக்காதீங்க. அப்படியே வாங்குகிற சூழ்நிலை வந்தாலும் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. யார்கிட்ட எவ்வளோக்கு வாங்கினா எவ்வளோ பர்சன்ட் வட்டி, டாக்குமெண்டேஷன் இருந்தால் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? குருமார்களை போய் பிடிங்க. உங்கள் குருமார்கள் இப்போ உங்களுக்கு வந்து இந்த குரு வக்ர பயிற்சி அதிசாரத்தால் உங்களுக்கு குரு பகவான் பார்க்கறதுனால நிறைய நல்லது வருது. குருமார்களை பார்த்தா ஒன்றும் அந்த எனர்ஜி ஏறும். இப்போ இப்போ ஜோதிடர்கள் இருக்கும், உங்களுடைய குருமார்கள், உங்கள் ஸ்கூல் டீச்சர், காலேஜ் டீச்சர், உங்கள் ஆஃபீஸில் மென்டார்ஸ் இருப்பாங்க. ஒரு மேனேஜர், பக்கத்து டீம் மேனேஜர்லாம் நம்மளை கூப்பிட்டு நிறைய நல்லது சொல்லுவார். நம்ம மேனேஜர் செய்கிறாரோ இல்லையா, பக்கத்து டீம் மேனேஜரை கூப்பிட்டு இப்படி செய்ய அப்படி செய்யின்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்களாம் குருமார்கள் தான். அந்த மென்டார்ஸை போய் பாருங்கள். நேரில் பார்க்கணுன்னா ஒரு வீடியோ கால் எடுத்து அவங்க அவங்க பார்வை, உங்கள் நல்லவங்க பார்வை உங்கள் மேலே பட பட குருவோட எனர்ஜி ஏறும். இப்படி தாங்க பிளானட் வேலை செய்யும். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டாதான் இல்லை, ப்ராக்டிக்கலாகவே நிறைய பண்ணலாம். அந்த ப்ராக்டிகாலிட்டி தான் நம்ம கிளாஸை சொல்லித்தரோம். உங்களுக்கு நல்லது சொல்கிற குருமார்களை போய் பாருங்கள், உங்கள் சக்தி ஏறும். தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ப்ரமோஷன் வரலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸில் நிறைய பாலிடிக்ஸ் போகுது, நல்லாவே தெரியும். ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி டாக்குமெண்டேஷன். என்னென்ன சாதிச்சிங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு மெயில் தட்டி விட்ருங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக ப்ராஃபிட் வரும். Stock market, chit fund, new இயருக்கு கிறிஸ்மஸ் சிட் ஃபண்ட் போட்டால் ப்ராஃபிட் வரும். பன்னெண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால, குரு பகவான் பார்க்கறதுனால சுப விரயம் கண்டிப்பாக வரும். அந்த ப்ராஃபிட்டை எடுத்து நல்ல விஷயம் வீடு, வண்டி, வாகனம்ல போட்டுட்டு உக்காந்துட்டிங்கன்னா காசு தப்பிச்சுக்கும். சரிங்களா? எல்லாம் இப்போ ஜாதகம் பார்க்குறவங்கன்னா சார் இது பத்து லட்சம் விட்டுட்டேன், இருபது லட்சம் விட்டுட்டேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் விட்டுட்டேன், கிரிப்டோவில் விட்டுன்னு எல்லாம் நஷ்டமாயிட்ட பிறகு வந்து என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அவ்வளோ பணம் போடுறீங்க, லட்ச லட்சமாக போடுறீங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஜோதிடரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். சரிங்க? தப் prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் வந்து மருந்து சாப்பிட்றத விட நோய் வராமல் தடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ ஒரு ஜா ஜோதிடரை பார்த்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சூப்பராக வேலை செய்யும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம். கார்த்திகை தா கார்த்திகை தீபம் நம்ம முருகர் இருக்கார். முருகரை வழிபடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. வள்ளி தெய்வானையோடு முருகரை வழிபடுங்க. அது ஒன்றும் முருகரை தனியாக வழிபடுறதை விட வள்ளி தெய்வானையோடு வழிபடும் போது அதோட பவரே வேறு மாதிரி இருக்கும். அது பின்னாடி நிறைய சூட்சமங்கள் இருக்குது. நம்ம கிளாஸில் சொல்லித்தரோம், வாங்க.
இந்த கார்த்திகை தீபம் உங்களுக்கு வந்து சூப்பராக அமையும். இந்த கார்த்திகை மாதமே நம்மளுக்கு தீபம் தான், சரிங்களா? இந்த மாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லபடியாக அமையுங்க. ஸோ இந்த கார்த்திகை மாதம் நம்ம உங்கள் ராசிக்கு முழுசாக பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஆன்மீக மாதம்ங்க. என்னென்னா ஐயப்ப சாமிக்கு மாலை போடுவோம், முருகருக்கு வேண்டுவோம், பெருமாளுக்கு ஸ்டார்ட் ஆகும் மார்கழி, அப்படியே கார்த்திகை முடியுமா பெருமாளுக்கு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ஒரு புனித மாதம், இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாதம். அதுவும் என்னென்னா கார்த்திகைன்றது வந்து ஒரு சாதாரணமாக வைக்கல. முருகன் பிறந்த நட்சத்திரம் இதெல்லாம் ஓகே, சயின்டிஃபிக்காகவும் கார்த்திகைன்ற நட்சத்திரத்தில் இருந்து வர கதிர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் தீப வழிபாடெலாம் நம்ம பண்ணுறோம். அது அதெல்லாம் நம்ம வந்து ஒரு நிறைய பார்ட்டாக இன்டர்வியூ போட போகிறாங்க, ஏன்னா அவ்வளோ சொல்லியிருக்கோம். அதெல்லாம் கவனிங்க. இதுக்கு பின்னாடி புராதான கான்செப்டும் இருக்குது, சயின்டிஃபிக் கான்செப்டும் இருக்குது. அதனால் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறது பின்னாடிலாம் அவ்வளோ சயின்ஸ் இருக்குது. அந்த உடம்பு அவ்வளோ ரெஜுவினேட் ஆகும், சரியா? ரீபர்த் மாதிரி. அதனால் ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க போடுங்க, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த மாலை போட முடியாதவங்க, போக முடியாதவங்க நம்ம முருகரை வேண்டுங்க. முருகர் முருகர் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஏன்னா அவர் பேச்சுலர், ஐயப்பன் பேச்சுலர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். நம்ம முருகருக்கு அப்படி இல்லை, எல்லாரும் ஓடலாம். அதனால் முருகன் வழிபாடு பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு சிவபெருமான், முருகர், லட்சுமி நரசிம்மர் இவங்க மூணு பேருடைய பவர் ரொம்ப ஜாஸ்தி, சரிங்களா? ஸோ இவங்களை வழிபடுங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா. இந்த மாதம் வந்து தீபம் வந்து தீபத்துக்கு விரதம் இருந்து தீபம் வழிபட்டிங்கன்னா ரொம்ப பவர் வரும். ஏன்னா முருகனே பிறந்த மாதம் இது, முருகனே பிறந்த நட்சத்திரம் இது, சரிங்களா? மாதம்ன்றதை விட இது நட்சத்திரம், முருகன் பிறந்த நட்சத்திரம் இது. அதனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. எல்லா ராசிக்குமே நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்கிறதுக்கு, லவ்வர்ஸ்க்கு திருப்பியும் லவ் மேரேஜ் அமையிறதுக்கு, வேலைக்கு நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சொன்ன வழிமுறைகள் பின்னாடி வந்து கான்செப்ட் இருக்குது. ஏதோ ஒரு நம்பிக்கையில் சொல்கிறதில்ல. நான் இப்போ நான் சொன்ன ஒவ்வொன்று பின்னாடியும் ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது. அதை வச்சு தான் கொடுத்துருக்கோம். அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் கமெண்ட் பார்த்து இது நடக்கவே இல்லை நடக்கவே இல்லைன்ட்டு. ஏ அடுத்து வரப்போகிற மாதத்துக்கு தான் சொன்னேன், அது அந்த மாதமே முடியாமல் எப்படி இது நடக்கலைன்னு சொல்ல முடியும், சரிங்களா? அதனால் நம்ம சொன்னதை வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நடக்கும். இன்னொன்று, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குமானா ஒரு தமிழர்களுக்குள்ளே தமிழர்கள் ஒரு பத்து கோடி பேர் இருக்கும், சரிங்களா? வெளிநாடுலாம் சேர்த்தா கூட பன்னெண்டு கோடி பேர். அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கோடி ஒரு கோடி பேர், எல்லாருக்குமே இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகணும். அப்படி ஆகாது. நம்ம சொல்கிறது வந்து பொதுவான ஜாதகம், பொதுவாக இது மேட்ச் ஆகும், சரிங்களா? உங் உங்களுக்கு இன்னும் எனக்கு அக்யூரேட்டாக வேணும் சார், நான் ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா பண்டிகை மாதத்துக்குன்னு ஒரு வியாபாரம் பண்ணுவோம். கார்த்திகை, மார்கழி, தை, இதுக்கு மட்டும் ஒரு வியாபாரம் பண்ணுவோம். நான் இதுக்கு பண்ணணும், எங்கே கடை வைக்கிறது, என்ன வியாபாரம் பண்ணுறது, இந்த மூணு மாதத்தில் என்ன வியாபாரம் பண்ணால் எனக்கு நல்லது. பட்டாசு வியாபாரம் பண்ணலாம் கார்த்திகைக்கு, நியூ இயருக்கு, கேக்கு வியாபாரம் பண்ணலாம். ஆனால் நமக்கு அது செட் ஆகணும்ல. அது என்னன்றதை ஒரு ஜோதிடரை பார்த்து நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணால் வளரலான்றதை பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னால் என்ன முடியுமோ அந்த கன்சல்டேஷன் கொடுக்குறேன். எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பன் அருள், முருகன் அருள், சிவன் அருளால் எல்லாருக்குமே நல்லபடியாக இருக்க திவன் தினேஷன். வாழ்க வளமுடன்.